127ஆம் சங்கீதத்தின் 1ஆம் வசனத்திலிருந்து வாசிங்களேன். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுறவங்களுடைய பிரயாசம் விருதா.
அவரை
நீங்கள் அதிகாலையில எழுந்து, இங்க ஒரு லைஃப் ஸ்டைலை பத்தி சொல்லுது. காலையிலேயே எந்திரிச்சுறாங்க வேலைக்கு, அதிகாலையிலேயே எந்திரிச்சு வேலை செய்கிறாங்க. அதிகாலையில் எழுந்து நேரப்பட வேலை செஞ்சு வருத்தத்தின் அப்பத்தை என்ன பண்றீங்க, சாப்பிட்றீங்க, வேஸ்ட்டுங்கிறார். சங்கீதக்காரன் சொல்றாரு, நீ காலையில எந்திரிச்சு ஓவர் டைம் வேலை செஞ்சு வருத்தப்பட்டு வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிட்றியா, அது விருதான்னு சொல்லிட்டு அடுத்துல என்ன சொல்றாரு, அவர் தமக்கு பிரியமானவருக்கு என்ன அளிக்கிறாராம்? ஐயோ, இந்த வசனத்தை இன்னைக்கு வந்து இங்கே தான் உட்காந்து நான் படிக்கிறேன். தமிழில் நித்திரை அளிக்கிறாருன்னு போட்டிருக்கு. ஆம்பிளிஃபைட் பைபிள் எப்படி போட்டிருக்குன்னு பாருங்க. ஆம்பிளிஃபைட் பைபிளில் படிக்கிறேன். இங்கிலீஷில் என்ன போட்டிருக்குன்னா, பிரியமானவங்க நித்திரை அளிக்கிறாருன்னு போடல, பிரியமானவன் நித்திரையா இருக்கும்போது கூட அவர் ஆசீர்வாதத்தை கொடுப்பாருன்னு போட்டிருக்கு. தமிழில் நித்திரை அளிக்கிறாருன்னு போட்டிருந்துச்சு. இங்கிலீஷில் ஆம்பிளிஃபைட் பைபிளில் போட்டிருக்கு, பிரியமானவன் தூங்குறப்ப கூட பிளெஸிங்கை கொடுத்துருவார் அவரு. நீ வருத்தப்பட்டு அதிகாலையில் எழுந்து வருத்தப்பட்டு வருத்தத்தின் அப்பத்தை புசிப்பது விருதா, நீ தூங்குறப்பே கர்த்தரால உன்னை ஆசீர்வதிக்க முடியும். ஆசீர்வாதங்களை தூங்கும் போதே கொண்டாந்து கொடுத்துட்டு போக அவரால் முடியும். என் தேவன் ஆசீர்வதிக்கிறவர். He provides, அவர் கொடுக்கிறவர். அப்போ தேவன் தூங்குறப்பெல்லாம் கொடுப்பாரா? கண்டிப்பா தேவன் கொடுப்பார். அப்படி ஒரு மனுஷனுக்கு கொடுத்துருக்கிறார். தேவன் ஒரு மனுஷனுக்கு தூங்குறப்ப கொடுத்து அவன் வாழ்க்கையை மாத்திருக்கிறார். என் தேவன் எப்படியெல்லாம் ப்ரொவைட் பண்றாரு, எங்கெல்லாம் ப்ரொவைட் பண்றாரு, யாருக்கெல்லாம் ப்ரொவைட் பண்றாருன்னு பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. அவரை நம்புற அத்தனை பேருக்கும் கர்த்தர் தேவைகளை சந்திக்கிறார். பலவிதமான தேவைகள் வந்திருக்கிறது. அது வந்து பொருளாதார தேவை, பணம், உணவு பஞ்சம் வந்திருக்குது. இந்த மாதிரி நிறைய தேவைகள், வரி செலுத்த வேண்டிய சூழ்நிலை வருது. டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் நீட்ஸ் இருந்தாலும் எல்லா தேவைகளுக்கும் கர்த்தர் அந்தந்த நேரத்தில் ஒரு தீர்வை கொடுத்திருக்கிறார். எல்லாருக்கும் பாருங்க, மாவும் எண்ணெயும் குறையாம இருக்க கர்த்தர் பெருக செஞ்சிருக்கிறார். எண்ணெய் பஞ்சகாலம் முடிகிற வரைக்கும் குறையாம இருக்க கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். அந்த எண்ணெய் பல பாத்திரங்களை நிரப்புவதற்கும் அவர் உதவி செய்திருக்கிறார். அஞ்சப்பம் ரெண்டு மீனை பெருகவும் செய்திருக்கிறார். மீனின் வாயிலிருந்து காசு எடுக்கவும் கர்த்தர் வச்சிருக்கிறார். தேவன் ப்ரொவைட் பண்ண விதங்கள்லாம் பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. யோசிச்சு பார்க்க முடியாத விதத்துல சூப்பர் நேச்சுரலா தம்முடைய பிள்ளைகளுக்கு தேவன் தேவைகளை சந்தித்திருக்கிறார். நான் நம்புறேன், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒரு தேவைன்னு வந்துச்சுன்னா ஆண்டவர் எதை வேணா அசைக்கிறார், அவளுடைய தேவைகள் சந்திக்கப்படணும். ஆண்டவர் எதை வேணா மூவ் பண்றார், யாரை வேணா அசைக்கிறார், ஆனா அவர்களுடைய தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும் என்பதில் கருத்தா இருக்கிறார். இன்னைக்கு ஒரு வேளை நம்ம லைஃப்ல சில பகுதிகளில் குறையோட தேவையோட நீட்ஸோட இருக்கலாம். இன்னைக்கு நான் உங்களை என்கரேஜ் பண்றேன், உங்களை நான் உற்சாகப்படுத்துறேன். உங்கள் தேவைகளெல்லாம் கர்த்தர் அசாதாரணமாய் சந்திப்பாராக, சூப்பர் நேச்சுரலா சந்திப்பாராக. நான் சொல்றேன், எதை விசுவாசிக்கிறீர்களோ அதை பார்ப்பீர்கள். எதை விசுவாசிக்கிறீங்களோ அதை நீங்க பெறுவீங்க. எனக்கு இப்படித்தான் வரணும்னு நினைச்சா அப்படித்தான் வரும். ஆனா ஆண்டவரே நீங்க எப்படி கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன்னா கர்த்தர் சூப்பர் நேச்சுரலா உங்களுக்கு சந்திப்பார். நிறைய நேரங்கள்ல ஜனங்கள் ஆச்சரியப்படுறாங்க, இந்த தேவை எப்படி சந்திக்கப்படும்? தேவனுடைய ஞானத்தை ஒரு மனிதன் ஆராய்ந்து முடிக்கவே முடியாது. தேவனுடைய ஞானத்தை ஒரு விதவை வந்து தீர்க்கதரிசிட்டு சொல்றாங்க, என்னுடைய கணவன் வந்து இப்படி கடனை வச்சுட்டு மறிச்சிட்டாரு, எனக்கு 2 பசங்க இருக்கிறாங்க, இப்போ கடன்காரங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா பசங்களை கூட்டிகிட்டு போறேன்னு சொல்றாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ அவர் கேட்குறாரு, உன் கையில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. என்கிட்ட கொஞ்சம் ஆயில் இருக்குது, எண்ணெய் கொஞ்சம் வச்சிருக்கிறேன் அப்படிங்கும்போது அவர் சொல்கிறாரு, நீங்கள் போய் பாத்திரங்களெல்லாம் வாங்கி ரூம்குள்ளே போய் கதவை சாத்திட்டு அந்த எண்ணெயெல்லாம் ஊற்றுங்க. ஒரு ஆலோசனை, ஒரு திட்டம், தேவ மனுஷன்ட்டு வர்ற ஒரு ஆலோசனை. இது மாதிரி முன்னாடி நடந்திருக்கா அப்படின்னா இது வரைக்கும் நடந்ததில்லை. ஆனால் இப்போ தீர்க்கதரிசி சொல்றதுனால நடக்கும், இப்போ கர்த்தர் சொல்றதுனால நடக்கும். இயேசுவின் நாமத்தில் இது வரைக்கும் அந்த வழியில் உங்களுக்கு ஆசீர்வாதம் வந்திருக்காது, ஆனால் இனிமே வரும். இதுவரை பார்த்திராத இடங்களிலிருந்து, எதிர்பார்த்திராத இடங்களிலிருந்து உங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படுவதாக. ஆண்டவர் நியூ டோர்ஸை ஓபன் பண்ணட்டும். இதுவரை நீங்கள் பெற்றிராத நன்மைகளை பெற்றிராத விதத்தில் கர்த்தர் உங்களுக்காக செய்வாராக. உங்களுக்காகவே கர்த்தர் சில வாசல்களை திறப்பார். என் தேவனை போல வைராக்கியம் பாராட்டுறதுக்கு யாருமே கிடையாது. எனக்காக சில வாசல்களை கர்த்தர் திறப்பார். இப்படியெல்லாம் வரும்னு நான் நினைச்சு கூட பார்த்தது கிடையாது. ஆனா கர்த்தர் எனக்காக அதை செய்கிறார். எண்ணெய் பெருகுவதை நாங்கள் பார்த்ததில்லை, ஆனால் இவர் சொல்லி நாங்கள் செய்கிறோம். எண்ணெய் பெருகுகிறது, அது நிற்க மாட்டேங்குது, அது ஊத்திக்கிட்டே இருக்குது. காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் உன் தேவையை சந்திக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா அவர் செய்யறதை யாரும் தடுக்கவே முடியாது. சூப்பர் நேச்சுரலா நம்ம இதெல்லாம் எதிர்பார்க்கறது இல்லை. ஏன்னா இதெல்லாம் நம்ம கேட்கல. என்னைக்கோ நடந்த அற்புதமா நினைக்கிறீங்க. நான் அற்புதத்தை பார்க்கல, அற்புதம் செஞ்ச தேவனை பார்க்கிறேன். அவர் மாறவே இல்லை, அவர் இன்றைக்கும் அற்புதங்களை செய்வார். நீங்க அற்புதத்தெல்லாம் ஒரு ஈவெண்ட்டா பார்த்தீங்கன்னா கடந்த காலத்துக்கு தள்ளி போட்டுருவீங்க. பைபிளில் படிக்கிற கதையாக பார்த்துருவீங்க. இந்த சம்பவம் நினச்சி நான் என்ன சொல்கிறேன், சம்பவத்தை பார்க்காதீங்க, அற்புதத்தை பார்க்காதீங்க, அற்புதம் செய்த தேவனை பாருங்க. அவர் இன்னைக்கும் அற்புதம் செய்வார். அன்றைக்கு அவர்களுக்கு ஒரு தேவைன்னா அப்படி செய்வார்னா, இன்னைக்கு எனக்கு ஒரு தேவைன்னா எனக்காக கர்த்தர் வாசலை திறப்பார். எனக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வார். இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவர் எனக்காகவும் அற்புதத்தை செய்வார். ஆமென்.